இன்னைக்கு ஸ்கூலுக்கு போன பையன் நாளைக்கு இந்த வண்டி ஓட்டி ஆக்சிடென்ட் ஆனா அவனால ஸ்கூலுக்கு போக முடியுமா? சப்போஸ் கை கால் உடைஞ்சாலும் கொஞ்சம் ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்துடலாம். மற்றபடி ஏதாவது ஆகி போச்சுன்னா அப்ப நீங்க என்ன பண்ணணும்? நீங்க தான் அவங்களுக்கு அறிவுரை சொல்லி வண்டியை எடுக்கக்கூடாது, வண்டியை நீங்க மட்டும் தான் ஓட்டணும். ஓட்டும் போது ஹெல்மெட் போட்டிருக்கணும், அவங்க பின்னாடி உட்காந்தாலும் ஹெல்மெட் போட்டிருக்கணும், தண்ணி அடிச்சுட்டு வண்டி ஓட்டக்கூடாது. திரும்பவும் சொல்றேன், பசங்களை வச்சு வண்டி ஓட்டுனீங்கன்னா நாளைக்கு உங்களை மேல கேஸ் போடும். ஃபர்ஸ்ட் டைம் அதனால உங்களை நான் வார்ன் பண்றேன். உங்க வீட்டுல போய் சொல்லணும். ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்னால நான் உங்களை ஸ்கூலுக்கு ஸ்டேஷனுக்கு வர சொல்லல, அதனால உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். திருப்பி இந்த பிரச்சனை வரக்கூடாது. பண்ணலாமா? ஆமா, இதுக்கு மேல பண்ணீங்கன்னா நல்லா இருக்காது.
சாவியை மறைச்சு வைங்க வீட்டுல. சாவி.
சொல்லுங்க. அப்படி சொன்னீங்கன்னா தான் பயப்படும். இல்லைன்னா ஏன்னா இப்ப ரெண்டு நாள் முன்னாடி தான் நம்ம விஸ்வநாதபுரத்துல ஒரு பைக்கில் ஒரு பசங்க ரெண்டு பேர் அவங்க எப்படி ஓட்டணும் தெரியும், ஓடி போய் லாரியில மோதிட்டானுங்க. ஒருத்தன் ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு, ஒருத்தர் அடிபட்டு வீட்டுல இருக்காரு. இப்ப அந்த பிள்ளைகளோட நிலைமையை பாருங்க. அந்த மாதிரி எதுவும் வரக்கூடாதுன்னு சொல்லி தான் இப்ப டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல சொல்ல சொல்லியிருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் டைம்.